முற்றும் மற்று ஒரே வழி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இது நன்னூலுடைய புணர்ச்சி விதி. அதாவது இப்போது முதல் வார்த்தை நிலைமொழி வந்து குற்றியலுகரமாக இருந்து வருமொழி முதலில் உயிரெழுத்து வந்துச்சுன்னா அந்த குற்றியலுகரத்தில் இருக்கக்கூடிய உகரமானது இந்த மெய்யை விட்டுட்டு ஓடிடும். அதுதான் உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடல் அப்படின்னு பேர். அதாவது நிலைமொழி கட்டாயமாக குற்றியலுகரமாக இருக்கணும். அதாவது குற்றியலுகரம்னா என்ன? கசட தபர வல்லினத்தின் மேல் ஏ ஏறி நிற்கிற உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரையிலேருந்து அரை மாத்திரையை குறைந்து ஒலிக்கும். அது குற்றியலுகரம்னு பேர். ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து ஒன்று நெடிலாக இருக்கணும் அல்லது இரண்டு குறில் எழுத்தாக வரணும். இதுதான் குற்றியலுகரம். இப்போது இந்த குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் எப்படி உயிர் வந்தால் மெய்யை விட்டுட்டு ஓடுதோ அதே போல் முற்றியலுகரமும் முற்றியலுகரத்தில் உள்ள உகரமும் உயிர்வரின் மெய் விட்டு ஓடும் என்பதுதான் இந்த விதி. எப்படின்னா செலவு கூட்டல் அழித்தான் செலவழித்தான் அப்படின்னு வரும். இதில் செலவு என்பது முற்றியலுகரம். ஏன்னா இறுதி எழுத்து வந்து கசடதபர வல்லினத்தில் வரக்கூடிய உகரம் அல்ல, இது வேற ஒரு இடையினமோ அல்லது மெல்லினத்தில் வரக்கூடிய உகரம். எனவே இது முற்றியலுகரம்னு பேர். இப்படி முற்றியலுகரம் நிலைமொழியாக வந்து வருமொழியில் உயிரெழுத்து வந்தாலும் அந்த உகரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இவ்வு கூட்டல் உ என்று சொல்லக்கூடிய அந்த உகரமானது அந்த மெய்யை விட்டு விட்டு ஓடிவிடும். அப்போ செலவு கூட்டல் அழித்தான் செலவழித்தான் என்று வரும். அப்போது பாடு என்று சொல்லக்கூடிய குற்றியலுகரம் நிலைமொழியாக இருந்து வருமொழியில் உயிரெடுத்து வந்தால் எப்படி மெய்யை விட்டு ஓடுதோ அதே போல் செலவு என்கிற முற்றியலுகரமும் நிலைமொழியாக வந்து வருமொழியில் உயிரெடுத்து வந்துச்சுன்னா இந்த முற்றியலுகரத்தில் கூடிய இறுதியான உகரமானது இப்போ ஊவில் இருக்கக்கூடிய இந்த இவ்வு கூட்டல் ஊவில் இருக்கக்கூடிய உகரமானது இந்த இவ்வை விட்டுட்டு ஓடி செலவு கூட்டல் அழித்தான் செலவழித்தான் என்று வரும். அதுதான் முற்றும் மற்றும் ஒரே வழின்னா குற்றியலுகரம் போல முற்றியலுகரமும் அந்த உயிர் வந்தால் மெய்யெழுத்தை விட்டு ஓடிவிடும். எது? அந்த இறுதியில் நிற்கிற உகரம் என்று பெயர். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.